Tamil stories all in one சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். இடம் கோபிநத்தம் கிராமம், சத்தியமங்கலம் காட்டு எல்லை. காலம் 1960களின் பிற்பகுதி. அந்த இரவு கிராமத்தின் குடிசைக்குள் விளக்கு மங்கலாக எரிந்தது. வெளியில் காடு மூச்சிரைத்தது. 10 வயதே ஆன முனி தரையில் அமர்ந்திருந்தான். வறுமை பசியாக அவனது வயிற்றை கிள்ளிக் கொண்டிருந்தது. காட்ட விட்டு போகாதடா முனி என்று அவனது தாயின் குரல் பலவீனமாகக் கேட்டது. அது இரத்தத்தை உறிஞ்சும் சாமி. முனிக்கு தாயின் அறிவுரைகள் மண்டவில்லை. அவனது கண்கள் குடிசைக்கு வெளியே அடுக்கி வைக்கப்பட்டிருந்த சந்தன கட்டைகளின் மீது நிலைத்திருந்தன. அது கசியும் வாசம் அவனுக்கு பசி தெரியாமல் செய்தது. திடீரென குடிசையின் கதவை தாண்டி ஒரு கருத்த நிழல் உள்ளே நுழைந்தது. அவன் செல்லையா கவுண்டர், உள்ளூர் கள்ளக்கடத்தல் கும்பலின் தலைவன். இடுப்பில் ஒரு அரிவாளைச் செருகியிருந்தான். என்னடா முனி, கட்டையை உத்து பாக்குற? கவுண்டர் சிரித்தார். அந்த சிரிப்பில் சந்தன மரத்தின் பணம் கொழுப்பாய் இருந்தது. கவுண்டரே, பசிக்குது, முனி மெதுவாகச் சொன்னான். பசியா? காட்டுக்குள்ளே போ. ஒரு மரத்தை வெட்டு. உனக்கு ஒரு பிடி அரிசி கிடைக்கும். கவுண்டர் அரிவாளை எடுத்துச் சுழற்றினார். வெட்டுனாதான் மதிப்பு. ஆம்பளன்னு தெரிஞ்சாதான் காடு உனக்குச் சோறு போடும். முனிக்கு அதுவே வேதவாக்காக பட்டது. அவனது அப்பா காட்டுக்குள் மரத்தை வெட்டியதற்காக கைகலப்பில் ஒரு வனக்காவலரால் தாக்கப்பட்டபோது பார்த்த காட்சி இன்னும் அவன் கண்ணுக்குள் ரணமாக இருந்தது. மறுநாள் விடியற்காலை. முனிக்கு எந்த கூட்டாளியும் இல்லை. கையில் ஒரு சின்ன கோடாரி மட்டும். இருளை கிழித்துக்கொண்டு காட்டுக்குள் ஓடினான். அடர்ந்த பச்சைக்குள் நுழைந்ததும் அவனது உடம்பில் ஒரு அனல் பரவியது. பயம் விலகி வேட்டைக்காரனின் உத்வேகம் வந்தது. அவன் ஒரு சந்தன மரத்தை கண்டான். அதை தவிர வேறு எந்த சலனமும் அவனுக்கு இல்லை. விழர். முதல் அடி விழுந்தது. சத்தம் காட்டுக்குள் எதிரொலித்தது. முனிக்கு தெரிந்த ஒரே நுட்பம் வேகம். வனக்காவலன் வருவதற்குள் வேலையை முடிக்க வேண்டும். முனி இயந்திரத்தனமாக வெட்டி கொண்டிருந்தான். திடீரென காலடிச் சத்தம் கேட்டது. யாரது அங்க? ஒரு கரடுமுரடான குரல். அது உள்ளூர் வனக் காவலர் பழனிசாமி. அவர் தனது துப்பாக்கியை உயர்த்தி கொண்டு வந்தார். அவர் முனியை பார்த்ததும் ஏளனமாகச் சிரித்தார்.
அடே சின்னப்பயலே, உனக்கெல்லாம் வெட்ட ஆசையா? வா இங்க. பழனிசாமி மூனியை பிடித்து இழுத்தார். அவனது கையில் இருந்த கோடாரியை பிடுங்க முயன்றார். முனியின் கைகள் திடீரென பதறின. கோடாரியை இறுக்க பிடித்தான். அவனது கண்ணுக்கு முன்னால் அவன் அப்பாவை தாக்கிய பழனிசாமியின் முகம் வந்தது. அவனது பசி இப்போது பழிவாங்கும் வெறியாக மாறியது. விடமாட்டேன். என்னோட கட்டை! முனி கத்தினான். ஒரு நொடி. அவனது சிறு உடலுக்குள் இருந்த அசுர பலம் எங்கிருந்து வந்ததென்று அவனுக்கே தெரியவில்லை. கோடாரியால் பழனிசாமியை தள்ளிவிட்டு, அவன் ஒரு பாய்ச்சலில் தப்பி ஓடினான். பழனிசாமி கோபத்தில் உறைந்தார். நில்லுடா! உன்னோட ஆட்டத்தை இன்னையோட முடிக்கிறேன். அன்று மாலை. கோபிநத்தம் கிராமத்துச் சந்தைக்கு மத்தியில், ஒரு ஓரத்தில் முனி நின்று கொண்டிருந்தான். அவன் ஒரு கூடை நிறைய சந்தனக் கட்டைகளை அடுக்கியிருந்தான். அவன் எதிரே வந்து நின்ற செல்லையா கவுண்டர் அதிர்ச்சியில் உறைந்தார். என்னடா முனி, இது அத்தனையும் நீயா வெட்டினது? மூனிக்கு வாய் பேசத் தெரியவில்லை. அவன் கவுண்டரிடம் பழனிசாமியிடம் இருந்து தப்பி ஓடியதையும், அவர் அவனை இன்னும் தேடிக் கொண்டிருப்பதையும் சொன்னான். கவுண்டர் கண்களில் ஆசை மின்னியது. மூனியின் வேகமும் துணிச்சலும் அவருக்கு புரிந்தது. சரி, இதுக்கு பதிலா உனக்கு ஒரு பிடி அரிசி இல்லடா. 4 மூட்டை அரிசி. அவன் பணத்தை பெற்று கொண்டு அரிசி மூட்டையை தூக்கிக் கொண்டு போகும்போது, கவுண்டர் தன்னுடைய கூட்டாளியை பார்த்து கண்சிமிட்டினார். இவன் ஒரு நாள் இந்த காட்டுக்கு ராஜாவா வருவான்டா என்று சொன்னார். ஆம், அந்த முனி தான் நம் கதையின் நாயகன் வீரப்பன். அந்த இரவு, கிராமத்துக்கு தெற்கே உள்ள அடர்ந்த காட்டுக்குள் மூனி தூங்கிக் கொண்டிருந்தான். அவனது கைகளில் கோடாரியின் ரணம். அவனது நெஞ்சில் சந்தனத்தின் வாசம். அந்த இரவோடு, அவன் கோபிநத்தம் கிராமத்துக்காரன் முனி இல்லை. அவன் சந்தன கடத்தல்காரன் வீரப்பனாக முதல் அடியை எடுத்து வைத்திருந்தான். இடம், சத்தியமங்கலம் வனப்பகுதி. காலம், சில மாதங்களுக்கு பிறகு. கோபிநத்தம் கிராமத்தை ஒட்டிய வனச்சோலையில், இரவு வேட்டையின் முடிவில் இரத்தத்தின் வாசம், மண்ணெண்ணெயின் நெடி மற்றும் அடர்த்தியான சந்தனத்தின் வாசம் ஆகிய மூன்றும் ஒரு விகாரமான கலவையாகச் சுழன்றடித்தது. வனக்காவலர் பழனிசாமி, அத்தியாயம் 1 இல் வீரப்பனிடம் தோற்றவர், இப்போது கண்களில் வெறியுடன் நின்றார். அவரது எதிரே 5 சந்தன கட்டைகள் தீ வைத்து எரிக்கப்பட்டுக் கொண்டிருந்தன. கவுண்டர், இந்த கட்டை உன்னோடதுதானே? இதை பத்தி பேசுறதுக்குத்தான் உன்னை கூப்பிட்டேன். பழனிசாமி கோபமாக கத்தினார். செல்லைய கவுண்டர் அமைதியாக புகையை ஊதியபடி நின்றார். சந்தனத்தை எரிச்சா வாசம் அடங்காது பழனிசாமி. நீ எரிச்சது கட்டை இல்ல. உன்னோட அதிகாரம். என்ன சொன்னே? உன் கண்ணுக்கு தெரிஞ்ச கட்டைகளை மட்டும் எரிச்சிட்டு போ.
ஆனா, இந்த காட்டுல இன்னும் 100 மடங்கு கட்டை உனக்கு தெரியாம கடத்தப்படுது. அதை வெட்டினது யாருன்னு உனக்கு தெரியுமா? கவுண்டர் ஏளனமாக கேட்டார். அப்போது, இருட்டில் இருந்து ஒரு குரல் வந்தது. நான் தான். அது வீரப்பன். இப்போது அவனுக்கு வயது 11ஐ தாண்டி 12ஐ தொட்டிருந்தது. அவனது கையில் ஒரு பெரிய, கூரான கோடாரி மின்னியது. அவனுடன் மூன்று புதிய கூட்டாளிகள், அவர்களும் 10 வயதுச் சிறுவர்கள், நின்றிருந்தனர். பழனிசாமி அதிர்ச்சியில் உறைந்தார். நீயாடா? மறுபடியும் வந்தியா? நான் இங்கதான் இருந்தேன் பழனிசாமி. நீதான் இவ்வளவு நாள் என்னை தேட முடியாம ஊரை சுத்திக்கிட்டு இருந்தே. வீரப்பன் அவனது கூட்டாளிகளை பார்த்தான். போங்கடா. கொண்டு வந்த கட்டையை வெளிக்கொண்டு வாங்க. அவர்கள் ஓடிச் சென்று, ஒரு பெரிய சந்தன கட்டையை தூக்கிக் கொண்டு வந்தனர். அது சுமார் 100 கிலோ எடையிருக்கும். பழனிசாமி சிரித்தார். சின்ன பயலே, உனக்கெல்லாம் இந்த கட்டையை வெட்டத் தெரியும். ஆனா, இதை தூக்கிட்டு போக தெரியுமா? வீரப்பனின் கண்களில் ஒரு மின்சாரம் பாய்ந்தது. நான் ஒருத்தனால தூக்க முடியாட்டினா என்ன? எங்க நாலு பேரால் தூக்க முடியாதா? நாங்க சந்தனத்தை வெட்டும்போது தனியாவே இருக்கலாம். ஆனா, கடத்தும் போது கூட்டமா இருப்போம். அந்த நான்கு சிறுவர்களும் சேர்ந்து, அந்த 100 கிலோ கட்டையை இலகுவாக தூக்கினர். கவுண்டர் கூட கண்களைச் சுருக்கிக் கொண்டு பார்த்தார். அந்த வயதில் இவர்களுக்குள் இருக்கும் வேகம் அவருக்கு பிரமிப்பை கொடுத்தது. அவர்களை தடுக்க நினைத்த பழனிசாமி, தனது துப்பாக்கியை எடுக்க முயன்றார். கீழே போடு பழனிசாமி. கவுண்டர் எச்சரித்தார். பழனிசாமி கவுண்டரை பார்த்தார். நீங்க அவங்களுக்கு சப்போர்ட்டா? நான் பணத்துக்கு சப்போர்ட் பழனிசாமி. அந்த கட்டையில கொட்டிக் கிடக்குற பணம், உன்னோட சம்பளத்தை விட அதிகம். அந்த சண்டைக்கு நடுவில், வீரப்பன் கூட்டாளிகளுடன் அந்தச் சந்தன கட்டையை வேகமாகத் தூக்கிக் கொண்டு இருளில் மறைந்தான். அந்தச் சிறுவர்களின் காலடிச் சத்தம் மட்டும் காட்டுக்குள் சவுண்டாக கேட்டது. பழனிசாமி துப்பாக்கியை எடுத்து, வெறித்தனமாக மரங்களை நோக்கிச் சுட்டார். பட், பட், பட். ஆனால், புல்லெட்டுகள் காற்று மண்டலத்தை தவிர வேறு எதையும் கிழிக்கவில்லை. செல்லைய கவுண்டர் சிரித்தார். பழனிசாமி, இனிமேல் நீ துரத்துறது ஒரு ஆளை இல்லை. அது ஒரு வேட்டைக்காரன். அவன் கடத்துறது சந்தன மரத்தை இல்லை. உன்னோட நிம்மதியை. வீரப்பன், அடுத்த சில மாதங்களில், காட்டுக்குள் ஒரு புதிய ரகசியத்தை உருவாக்கினான். சந்தன மரக்கடத்தல் என்பது ஒரு பெரிய தொழில் என்பதை உணர்ந்தான். பணம், அதிகாரம், கூட்டாளிகள். இவை அனைத்தும் அவன் வெட்டும் ஒவ்வொரு சந்தன மரத்திலும் கொட்டிக் கிடந்தன.
காட்டுக்குள் அவனது புதிய கூட்டாளிகள் உருவாகினர். அவனது கட்டளையை வேதமாக கடைபிடித்தனர். ஒருமுறை ஒரு கூட்டாளி ஒரு சந்தன மரத்தை வெட்டுவதற்கு தயங்கினான். வீரப்பன் அவனை பார்த்து கோபமாக கத்தினான். வெட்ட தயங்குனா, நீ கடத்தல்காரன் இல்லை. அது உனக்கு தெரிஞ்ச முதல் உண்மை. தைரியம் இல்லைனா, உன்னை மாதிரி ஆளுங்களைத்தான் இந்த காடு தின்னும். அந்த வார்த்தைகள் அவனது கூட்டாளிகள் அனைவர் மீதும் ஒரு பயங்கரமான முத்திரையை பதித்தன. வீரப்பன் இப்போது கோபிநத்தம் கிராமத்துச் சிறுவன் இல்லை. அவன் சந்தன கடத்தல்காரன் வீரப்பன். தொடர் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.